என்னடா வித்தியாசமான ஒரு கிழங்கு காற்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதுதான் வந்து சிறு கிழங்குன்னு சொல்லக்கூடிய Chinese potato. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து பறந்து எங்கள் வீட்டுக்கு வந்துருக்குது. ஸோ வந்து இதை பார்த்தீங்கன்னா நல்லா அலசிடணும். நிறைய மண் இருக்கும். நல்லா அலசிட்டு ஒவ்வொரு தோலாக உட்காந்து உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அலசிட்டு மா உப்பு, மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் வச்சு எடுத்து அதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு நம்ம என்ன கிரேவி செய்யணும்னாலும் சரி, குழம்புக்குள்ளே போடுறதா இருந்தாலும் சரி, வறுவல் செய்கிறதாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இதில் வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குதுங்க. இது இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கேரளா பார்டரில் மட்டும்தான் விளையுது. இந்த கிழங்கை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். மார்க்கெட்டில் கூட இந்த கிழங்கு கிடைக்காது. அந்த அந்த சைடு தான் வந்து அதிகமாக இது விளையுது. இது நிறைய எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குங்கிறாங்க. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. உடல் எடையை குறைக்கிறவங்க இந்த கிழங்கை வந்து எடுத்துக்கலாம். இது சின்ன பொட்டேட்டோ மாதிரி தான் இது. பட் இதில் வந்து சுகர் கம் இது கம்மியாக இருக்குங்கிறாங்க. இது வந்து எனக்கு இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. ஒவ்வொரு டைமும் அவங்க ஊருக்கு போயிட்டு இந்த டிசம்பர் டைமில் ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கிழங்கு வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த கிழங்கை வந்து சும்மாவே அவிச்சு சாப்பிடுவாங்களாம். உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடுவாங்களாம். ஸோ அந்தளவுக்கு இந்த உட இந்த கிழங்கு வந்து உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தருது. அது நல்லா பொடிலாம் பண்ணி வச்சு டெய்லி நம்ம சுடுதண்ணில் கலந்து குடித்தா உடல் எடையெல்லாம் நிறைய குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ வறுவல் தான் செய்ய போகிறேன். நம்ம கிழங்கை வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு கடாயில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து க கடுகுலாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் வந்து இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் கிழங்குல பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கிழங்கு சேர்த்து வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். சிம்பிளான சூப்பரான ரெசிபி. இது நல்லாயிருக்கும். நம்ம சா சைடிஷ் நம்ம சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி உங்களுக்கு கிடைக்காது. நாகர்கோயில், திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லி கேட்டு வாங்கி செஞ்சு பாருங்கள்.
இது போன்ற ஆரோக்கியமான ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலை எட்டி பாருங்கள். Thank you.